நானும் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள் யாராவது ஒருவர் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் வா, ஒரே மேடையில யார் சங்கி யார் பாஜக பி டீம் என்று விவாதிப்போம். ஏன்னா பஞ்சம் பிழைக்க போன பரதேசிகளும் வரட்டும், யாரும் பேசி பார்த்துருவோம். ஏன்னா பிழைக்க போன நீயே இவ்வளவு பேசுவ அப்படின்னா இந்த கோட்பாட்டை உயிர் கோட்பாட்டாக ஏற்றுக்கிற நாங்க எவ்வளவு பேசுவோம். என்ன பேசுறாங்க தொலைக்காட்சியில் உட்கார்ந்துக்கிட்டுனா, அதாவதுங்க நான் வீட்டில் டிவி இல்லாம நான் கூனை குறுகி நின்னேன், அடுத்த வீட்டில் எட்டி எட்டி பார்த்தேன். கலைஞர் தொலைக்காட்சியை கொடுத்தாரு, நான் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து பார்த்தேன். பார்த்துட்டு பார்த்து முடிச்ச பிறகு போய் வெளில போய் பிச்சை எடுத்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக அறிவிக்கிறது, அதிமுக ஆட்சி வந்தால் மறுபடியும் தொடர்ந்தால் நாங்க இலவசமா அலைபேசி கொடுப்போம் அறிவிச்சிச்சு. யாருக்காக கொடுத்தாங்களா? யாருக்கும் கொடுக்கல. இதுல வந்து நாங்க இலவச பொருள் கொடுத்தோம், இலவச பொருள் கொடுத்தோம். என்ன இலவசம் கொடுத்து கிழிச்ச? நீங்க நினைவுல இருக்கலாம், ஒரு நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுக்கு முன்னாடி சென்னையில தண்ணீர் தட்டுப்பாடு. எப்படின்னா குடிக்கிற தண்ணி மட்டும்தான், குளிக்க தண்ணிக்கே கட்டு தட்டுப்பாடு. குளிக்க தண்ணி இல்லை, பெரிய பெரிய ஐடி பார்க்கெல்லாம் மூடிட்டான், உணவகத்தை பூரா மூடிட்டான், பெரிய தண்ணீர் தட்டுப்பாடு. அன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டோட முதலமைச்சர், அதான் அரும்பெரும் அறிஞர்களை கொண்ட அமைச்சர் இல்லையா? அவங்கெல்லாம் கூடி பேசுறாங்க, என்னங்க தண்ணீர் தட்டுப்பாடா இருக்கே, குளிக்க கூட மக்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்களே, என்ன பண்ணலாம், அப்ப ஏதாவது ஒன்று பண்ணணுமே, பண்ணி இது பண்ணணுமே அப்படின்னு. அப்ப செல்லூர் ராஜு போன்ற ஒரு அறிஞர் சொல்றாரு, என்ன பண்ணலாம்னா மழை பெஞ்சா மட்டும்தான் அந்த தண்ணி தட்டுப்பாடை போக்க முடியும். அப்ப என்ன வழி? மழை பெய்ய வைக்கலாம். என்னங்க சொல்றீங்க, மழை பெய்ய வைக்கலாமா? சீனாவில் தாங்க பண்றாங்க. சீனாவில் வந்து செயற்கை மழை பொழி வைக்கணும்னா பல நூறு கோடி செலவாகுது, அவ்வளவு காசு நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு கேட்கிறப்ப அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. என்னது? ஊரு ஊரா உட்காந்து கோயில்ல யாகம் வளர்த்தோம்னா மழை பொஞ்சிரும், மழை பொழி பொழிஞ்சு பொழிஞ்சிரும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இதை திட்டமாக அறிவித்து தமிழ்நாடு செயல்படுத்தியது. யாகம் வளர்த்தா எப்படா மழை வரும்? யாகம் வளர்த்தா புகைதான் வரும், மரம் வளர்த்தால் தான் மழை வரும். புரியாத மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கான். இன்னைக்கு திமுக என்ன நிலைமை? திமுக எப்படிப்பட்ட கட்சி பாருங்க. நீ மக்களை காப்பாற்ற வேண்டாம், மக்களை தான் காப்பாத்தி உன்னை கிழிக்க வேண்டாம். நீ என்ன லட்சத்துல ஆட்சி நடத்தும் தெரியும். ஆ ராசாவை காப்பாற்ற முடிச்சவனால ஏன் சொல்ல முடியல? நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை, இந்துக்களுக்கு விரோதி இல்லை. ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற? இந்து என்று பேசி தமிழ்நாட்டில் வாக்களை பெற முடியாது, அதான் யதார்த்தம். இந்துங்கிற வாக்கு எடுபடாது. அதுக்கு சான்று யார் தெரியுமா? திமுகவே சான்றுதான். எப்படி ராமரை செருப்பால் அடிச்சார் பெரியார்னு சொல்லப்பட்ட காலத்துல திமுக ஜெயிக்குது. அதே போல இந்துக்கள்னா திருடன் ஐயா கருணாநிதி பேசுறாரு, வாக்கு விழுக்காட்டுல ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. பாஜக என்ன ஆட்டம் போட்டிருக்கான் பாருங்க. பாஜக கட்டுப்படுத்த முடியலங்க. திராவிட மாடல் ஆட்சி பெரியார் மண்ணுங்கிறேன். நீலகிரியில அவன் அவன் இது நடத்துறான், பந்த் நடத்துறான் பாஜக இந்து முன்னணி. அதை தடுக்க துப்பில்லை. ஒரு லட்சம் இந்துக்களை கொன்றளித்த பௌத்தன் ராஜபக்சே இந்துக்களை கொன்றளித்து விட்டார்கள் என்று என்றைக்காவது பாஜக போராடியது உண்டா? ராஜபக்சேவை தூக்கில போடணும், ராஜபக்சே மீதான போர்க்குற்ற விசாரணையை உறுதிப்படுத்தணும் என்று பாஜக பேசியது உண்டா? இல்லாத ராமர் கோயிலை சொல்லி இருக்கிற பாபர் மசூதியை இடிச்ச இந்த பாரதிய ஜனதா அதே நிலத்துல, ஈழ நிலத்துல சிவன் வழிபாட்டு தலம், முருகன் வழிபாட்டு தலம், பிள்ளையார் வழிபாட்டு தலம் எல்லாத்தையும் இடிச்சு தகர்த்தான். என்றைக்காவது போராடியது உண்டா? போராடியது இல்லை. என்னைக்கும் அவன் போராடியது இல்லை. ஆனா நாடகம் போடுவான், இந்துக்களை வீதிக்கு வாருங்கள். புதுசா என்னை வீதிக்கு வர்றது? நீ ஓட்டு போட்டப்ப எல்லா மக்களும் நடுத்தருவுக்கு வந்துட்டான், புதுசா என்ன வீதிக்கு வர்றது? இந்து மதத்தையே குறி வச்சு தாக்குறாங்க. ஏன் தாக்குறோம்? இஸ்லாம்ங்கிற மதம் இருக்கு, மார்க்கம் இருக்கு. அந்த மார்க்கத்துல பிளவுகள் இருக்கலாம், பிரிவுகள் இருக்கலாம். தேவாலயம் இருக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு. தேவாலயங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சாதிய பாகுபாடுகள் இருக்கலாம். ஆனா இஸ்லாம்ங்கிற மதமோ கிறிஸ்தவங்கிற மதமோ சாதிய கோட்பாட்டை, வர்ணாசிரம அந்த ஏற்பாட்டை, ஏற்றத்தாழ்வு மனப்பான்மையை ஒருபோதும் போதிக்கவில்லை. ஆனால் இந்து மதமே என்னை ஏற்றத்தாழ்வுக்கு உள்ளாக்குது. நான் நல்ல உடல்நலத்தோடு ஆரோக்கியமா இருந்தேன். என்னை பார்த்தால் திட்டு, தொட்டால் திட்டு என்று சபித்தது மனு தர்மம், இந்துத்துவா. நான் தொழுநோயால பாதிக்கப்பட்டு கிடந்தேன். என்னை பெற்றெடுத்த பெற்றோர் கூட தொட மறுத்தார்கள். எங்கிருந்தோ வந்த அன்னை தெரசா தொட்டு சேவை செஞ்சாங்க. நன்றி கடனாக நான் கிறிஸ்தவத்துக்கு போனேன்.